ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று கார்த்திகை மாத குபேர பிரதோஷம், வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய குருவார பிரதோஷம். விளக்கின் அடியில் இந்த ஒரு பொருள் வைத்து இந்த ஒரு வரி சொல்லுங்க போதும், பல லட்ச ரூபாய் கடனும் தீரும், கோடி கணக்கில் பணம் சேரும், குபேர சம்பத்து ஐஸ்வர்யம் வந்து கிடைக்கும். இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே அது சிவனுக்கு உகந்த மாதம் தான். அதிலும் பிரதோஷம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. இந்த வியாழக்கிழமை குபேர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் உகந்த நாள். குபேரருக்கு கோடான கோடி செல்வ வளங்களை கொட்டி கொடுத்ததே ஐஸ்வரேஸ்வரர் தான். இன்றைய தினம் ஈசனை மனமுருக எவரொருவர் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு குபேர சம்பத்து நிச்சயம் வந்து கிடைக்கும். பணம் சம்பந்தப்பட்ட தடைகள் அனைத்தும் வந்து நீங்கி வருமானம் பெருகும் அப்படின்றது ஐதீகம். இந்த நாளில் எப்படி எளிமையான முறையில நம்மளுடைய வீட்டிலும் கோவிலிலும் பிரதோஷ வழிபாடு வந்து கடைபிடிக்கணும், எப்படி தீபம் ஏற்றி வழிபடணும், என்ன மந்திரம் வந்து சொல்லணும், அது குறித்த anmeega thagaval தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. அப்பதான் முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூடவே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமச்சிவாய வாழ்க அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து போட்டுருங்க. கூடவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. பிரதோஷ நேரத்துல சிவபெருமான வழிபாடு செய்தா எல்லா தெய்வங்களையும் வழிபட்டதற்கு சமம் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். பிரதோஷ நேரத்துல நீங்க சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வழிபடும் போது அனைவரையும் வழிபட்ட பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷ நேரத்துல எல்லா தெய்வங்களுமே சிவபெருமான வழிபாடு செய்வதா ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பதிமூணாவது திதி சிவபெருமானுக்கு உரிய திரையோதசி திதி. இந்த திரையோதசி திதி தான் பிரதோஷ நாள். இது வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு மாதத்துக்கு ரெண்டு முறை வரும். பொதுவா கார்த்திகை மாதம் அப்படின்றது சிவபெருமானுக்கு உரிய மாதங்கள்ல ஒண்ணு. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷத்துல விரதம் இருந்தா நம்ம வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு புராண நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாத பிரதோஷம் வழிபாடு செய்வதே நமக்கு மிக அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். பிரதோஷ நேரம் அப்படின்றது மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். அதாவது சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரம் தான் இந்த பிரதோஷ நேரம். இந்த நேரத்துல சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமான தரிசனம் செய்யறது மிக மிக விசேஷமானது.
உலக நன்மைக்காக பாற்கடல்ல இருந்து வெளிவந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்ட நேரம்தான் இந்த பிரதோஷ நேரம். இந்த நேரத்துல சிவபெருமானுடைய வாகனமான நந்தியின் கொம்புகளுக்கிடையே சிவதாண்டவத்தை காண்கிறது மிகவும் சிறப்பானது அப்படின்னு சிவபுராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தோட தேய்பிறை பிரதோஷமானது வியாழக்கிழமையோடு சேர்ந்து குருவார பிரதோஷமாகவும் குரு பிரதோஷமாகவும் குபேர பிரதோஷமாகவும் வந்திருக்கு. சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக குருவாக தேவர்களுக்கெல்லாம் ஆசிரியராக அருள் பாலிக்கிறார். அதனாலதான் பிரதோஷ நாளில சிவனை தரிசிக்கிறது அப்படின்றது பிரதோஷ வழிபாட்டுக்குரிய பலன்களை மட்டுமல்லாம குருவருள் கிடைக்கவும் குருதோஷம் போக்கவும் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குருவாரத்துல வரக்கூடிய பிரதோஷத்தை குறிப்பா வந்து குரு தோஷத்தால பாதிக்கப்பட்டிருக்கவங்க, ஜாதகத்துல குருபலம் இல்லாம இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, அதே மாதிரி குழந்தை வரம் இல்லாம இருக்கிறவங்க, மங்கள காரியங்கள் தடைப்பட்டுட்டே போகுது அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் இந்த வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை வந்து தவறாம நீங்க வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம கார்த்திகை மாதத்துலதான் சிவபெருமான் ஜோதி வடிவத்துல காட்சி கொடுத்தாரு. அக்னிஸ்தலமான திருவண்ணாமலையிலையும் கார்த்திகை மாதம் தான் மகா தீபம் வந்து ஏற்றப்படும் அப்படின்றதுனால இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு சிவன் கோவில்ல போய் நாம விளக்கேற்றி வழிபடுவது அப்படின்றது நம்ம வம்சத்துக்கே நல்லது நடக்க வழிவகை செய்யும். அது கூடவே நீங்க விரும்பக்கூடிய வாழ்க்கை துணை அல்லது திருமணம் நடக்காம இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்க இந்த நாள்ல ஒரு செம்பு பாத்திரத்துல தண்ணீர் வந்து நிரப்பி அதுல வில்வ இலை கொஞ்சமா வந்து பச்சை கற்பூரம் சேர்த்து அந்த நீரால சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது பல சிறப்பான பலன்களை நமக்கு வந்து பெற்றுத்தரும். குரு பிரதோஷ விரத நாள்ல சிவனை வந்து தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா மஞ்சள் அல்லது வெள்ளை உணவுகளை ஆடைகளை தானம் கொடுக்கிறது நல்லது. இதனால தொழில்ல முன்னேற்றம் ஏற்படுவதோடு பணவரவும் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் வியாழக்கிழமை. இன்றைய தினம் பூஜை நேரம், பிரதோஷத்துக்கான பூஜை நேரம் மாலை ஐந்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்திலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சிவபெருமானை வழிபாடு செய்தா வீட்டுல மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்படும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. பொதுவா வியாழக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை நாம குபேர காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்துல இந்த பிரதோஷ நேரமும் சேர்ந்து வருவது சிறப்பு. அதனால இந்த நாள் தவறாம நாம பிரதோஷ வழிபாடு வந்து செய்யணும். அதுக்கு அடுத்ததா இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் குருஹோரை, அந்த நேரத்திலும் நாம இந்த வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். கோவில்ல போய் நீங்க வழிபாடு செய்தாலும் அங்க வழிபட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இப்ப சொல்ல போற இந்த தீப வழிபாட்டை நீங்க வீட்டுல கடைபிடிங்க. நிச்சயமா நீங்க எதற்காக வேண்டுதல் வந்து வைத்தீர்களோ அந்த வேண்டுதல் அடுத்த கார்த்திகை மாத பிரதோஷத்துக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா வந்து நிறைவேறி இருக்கும். கோவிலுக்கு போறவங்க அங்க நடக்கக்கூடிய சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வந்து வாங்கி கொடுங்க. அதாவது பால் வாங்கி கொடுக்கிறது, பன்னீர் வாங்கி கொடுக்கிறது, தயிர் வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள், அதுக்கப்புறமா வந்து இளநீர் வாங்கி கொடுக்கலாம். அவரவர் தேவைக்கேற்ப நீங்க வந்து அபிஷேக பொருட்கள் வந்து வாங்கி கொடுத்துக்கலாம். முடியும்னா ஒரு ஐந்து அபிஷேக பொருட்கள் ஏழு ஒன்பது அந்த மாதிரி கணக்கில் வந்து வாங்கி கொடுங்க. முடியாத பட்சத்தில் பால் மட்டுமாவது நாம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது மிகவுமே வந்து சிறப்பு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வில்வ இலைகள் வாங்கி நம்ம கையாலேயே வந்து மாலையா தொடுத்து எடுத்துட்டு போறதும் ரொம்பவே வந்து நல்லது. கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க வந்து இந்த பிரதோஷ நேரத்துல வீட்டிலேயே மிக எளிமையான முறையில நீங்க வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. உங்க வீட்டில சிவபெருமானுடைய திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம் வைத்து வில்வ இலைகளால அர்ச்சனை வந்து பண்ணுங்க. வில்வ இலை கிடைச்சதுன்னா வில்வ இலை வந்து மாலை வந்து நீங்க கட்டி வந்து போட்டுக்கலாம். கிடைக்காத பட்சத்துல வாசனை இருக்கக்கூடிய மலர்கள் வந்து நீங்க வந்து சூட்டிக்கலாம். அடுத்ததா ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கிறேங்க. தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துட்டு அந்த தாம்பூலத்தட்டுல விபூதி வந்து நாம வந்து பரப்பிக்கணும். நம்ம எல்லோருடைய வீட்டிலையுமே விபூதி வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த தாம்பூலத்தட்டு மேல விபூதி வந்து போட்டுக்கிறோங்க. அந்த விபூதி மேல ஓம் அப்படின்ற வார்த்தையை வந்து எழுதிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து வச்சிருங்க. இல்லைன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து வச்சிருங்க. இப்படி அந்த ஐந்து ரூபாய் நாணயமோ ஒரு ரூபாய் நாணயமோ வந்து வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு மண் அகல் விளக்கு வந்து வைத்து அந்த மண் அகல் விளக்குல நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ வந்து ஊற்றி திரி போட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே தீபம் வந்து ஏத்தி வச்சிடுங்க. இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு நாம வந்து ஏத்தி வைக்கணும். இந்த தீபத்தை சிவபெருமானுக்கு முன்னாடி வைத்து ஏத்துறது ரொம்பவே வந்து சிறப்பு. நீங்க வீட்டுல சிவலிங்கம் வைத்திருக்கீங்க அப்படின்னா சிவலிங்கத்துக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக ஆராதனைகள் இன்றைய தினம் செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வில்வ மாலை வந்து சாற்றலாம். இல்லைன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல வாசனை மிகுந்த மலர்களை வந்து நீங்க சாற்றி வழிபாடு வந்து செய்யணும். அதே போல இந்த நாள்ல நெய்வேத்தியமா கொண்டக்கடலையை வந்து சுண்டல் செய்து நாம படைக்கிறது நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் நாம சொல்ல போற இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினோரு முறையும் அதிகபட்சமாக நூத்தி எட்டு முறையும் நீங்க வந்து சொல்லணும். அப்படி சொல்லி முடிச்சுட்டு உங்களுடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரணும், கடன் பிரச்சனை வந்து தீரணும், பணத்தடை வந்து விலகணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிறங்க. கடைசியா தீபதூப ஆராதனை வந்து காட்டி நீங்க உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டு நைவேத்தியமா வைத்திருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து கொடுத்து நாமும் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லணும். நூத்தி எட்டு நாணயங்கள் இருந்தது அப்படின்னா அந்த விளக்குக்கு இந்த நூத்தி எட்டு நாணயங்களால நீங்க அர்ச்சனை வந்து பண்ணலாம். முடியாது நூத்தி எட்டு நாணயங்கள் இல்லை அப்படின்றவங்க வெறும் பூக்களை போட்டு மட்டுமாவது நீங்க அர்ச்சனை வந்து பண்ணிக்கலாம். எதுவுமே முடியாது அப்படின்றவங்க ரெண்டு கை கூப்பி மந்திரத்தை வந்து சொல்லி ஈசனை வணங்கி எனக்கும் குபேர சம்பத்து கிடைக்கணும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை வந்து வைக்கணும். நூத்தி எட்டு முறை மந்திர உச்சாடனம் பண்ணுவது மிகவுமே வந்து சிறப்பு. மந்திர உச்சாடனத்துக்கு கணக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கையில கொண்டக்கடலையோ இல்லைன்னா வந்து துளசி மாலை வச்சிருந்தீங்களோ அதுக்கு கூட நீங்க வந்து வச்சு கணக்கு வந்து கரெக்டா கவுண்டிங் வந்து பண்ணிக்கலாம். அவ்வளவு நேரம் நூத்தி எட்டு டைம் சொல்ல எங்களுக்கு வந்து டைம் கிடையாது அப்படின்றவங்க குறைந்தபட்சம் ஒரு இருபத்தேழு முறையோ ஒன்பது முறையோ நீங்க சொல்றது மிகவும் வந்து சிறப்பு.
ஈசனை மனமுருகி நீங்க வந்து வேண்டிக்கிறீங்க. கடன் வாங்கியிருக்கிறீங்க, அந்த கடன் பிரச்சனையில ரொம்ப சிக்கி தவிக்கிறீங்க, வாங்கின கடனை கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்துல அந்த கடனெல்லாம் சீக்கிரம் வந்து திருப்பி கொடுக்கணும், அதற்கு இறைவனை வழிகாட்டு அப்படின்னு மனமுருகி ஈசனுக்கிட்ட பிரார்த்தனையும் வந்து நீங்க வந்து வச்சுக்கிறீங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த நாள்ல நீங்க வைக்கக்கூடிய இந்த வேண்டுதல் மூலமா, வழிபாட்டின் மூலமா நிச்சயமா உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் செல்வத்தை வாரி வழங்கியவர் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வரேஸ்வரர் தான். அந்த ஐஸ்வரேஸ்வரரை இந்த வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த குபேர பிரதோஷத்துல நாம நினைத்து வழிபாடு செய்யும் போது, அதுவும் தேய்பிறை பிரதோஷம், சிவனுக்கே உரிய கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷத்துல நாம வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் வந்து தீர்ந்து கடனும் வந்து தேய்ந்து நமக்கு நல்ல ஒரு வருமானம் வருவதற்கான வழியை அந்த சிவபெருமான் நமக்கு நிச்சயமாக வந்து காட்டி கொடுப்பார். அந்த எண்ணெய் தீர்ற வரைக்குமே விளக்கு வந்து எரியட்டும். குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் எரியிறது ரொம்பவே வந்து சிறப்பு. அதே போல அந்த விளக்குக்கு கீழே நம்ம நாணயம் வந்து வச்சிருக்கோம்ல, அந்த நாணயத்தை எடுத்து கோவில் புண்ணிய காரியங்களுக்கு நீங்க வந்து செலவு பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வந்து வச்சுக்கலாம். அந்த விபூதியை மட்டும் எடுத்து ஒரு டப்பால வந்து கொட்டி வச்சுக்கிடுங்க. தினமுமே ஐஸ்வரேஸ்வரரை நினைத்து நீங்க வெளியில போறப்போ சிவனுடைய நாமத்தை சொல்லி அந்த விபூதியை நெத்தியில வந்து வச்சுட்டு போங்க. நிச்சயமா ஐஸ்வர்யம் வந்து கிடைக்கும், குபேர சம்பத்து வந்து கிடைக்கும். இதுல துளி அளவும் சந்தேகம் வந்து கிடையாது. மிக மிக எளிமையான பரிகார வழிபாட்டு முறைதான். இந்த நாள்ல செய்யறவங்களுக்கு நிச்சயம் பெரிய அளவுல இருக்கக்கூடிய பண கஷ்டத்துக்கு கூடிய விரைவில் விடிவு காலம் வந்து பிறக்கும். நம்பிக்கையோடு சிவபெருமானை நம்பி இந்த வழிபாட்டை செய்து பாருங்க, நல்லதே நடக்கும். சிவனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.